மூணு பொண்ணுங்க சேர்ந்துச்சுன்னா கொழாடி சண்டை நடக்கும். இந்த காலகட்டத்தில் மூணு பொண்ணுங்க சேர்ந்தா என்ன, மிஞ்சி மிஞ்சி போனா ரீல்ஸ் பண்ணுவாங்க.
நம்ம எவ்வளோ சீரியஸாகவே நம்ம பிஸ்னஸை பண்ணாலும் பார்க்குறவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை வேறு ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் என்ன, இப்போ வீக்கெண்ட் லீடர் மாதிரி யாராவது எங்களை அங்கீகரிக்கும் போது தான் வந்து அதை வந்து நம்புகிறாங்க. ம
ட்ரெஸ் எல்லாம் செம்மையா இருக்கே மேம், எங்க வாங்குனீங்க? இங்கே தானா, திருப்பூர் தானா, இல்லை உங்க ஷாப்பே தானா?
இல்லை இல்லை, நாங்கள் குழந்தைங்களுக்கு மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஏன்னா விமனுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணால்
ஓகே, இதான் இதான் ஒரு மூணு நாலு பெண்கள் சேர்ந்தா இந்த மாதிரி அரட்டை அடிப்பாங்க. மூணு பொண்ணுங்க சேர்ந்துச்சுன்னா கொழாடி சண்டை நடக்கும். இந்த காலகட்டத்தில் மூணு பொண்ணுங்க சேர்ந்தா என்ன, மிஞ்சி மிஞ்சி போனா ரீல்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையெல்லாம் உடைச்சு மூணு பெண்கள் சேர்ந்தா மட்டும் இல்லை, நாங்கள் திருமணமாகி குழந்தை பிறந்த பிறகும் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கண்டினியூ பண்ணுவோம், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வேல்யூபிளான ஆண்டர்பிரினர்ஸாகவும் மாற்ற முடியும்னு சொல்லி அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மூவருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். ஸோ இந்த சென்டென்ஸ் எப்படி பார்க்குறீங்க? மூணு பொண்ணுங்க சேர்ந்தா அரட்டை அடிப்பாங்கப்பா அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மைதாங்க. அது அப்படிதான் ஒரு பொதுவான கண்ணோட்டம் இருக்குது. மெயினாக என்னென்னா, பெண்கள் மூணு பேர் சேர்ந்தா அரட்டை அடிப்பாங்கங்கிறது ஒரு கண்ணோட்டம். ரெண்டாவது, நம்ம எவ்வளோ சீரியஸாகவே நம்ம பிஸ்னஸை பண்ணாலும் பார்க்குறவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை வேறு ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் என்ன, இவங்க சும்மா சேர்ந்து சுற்றிட்டு இருக்காங்க அவ்வளோதான். அப்படி தான் அந்த சீரியஸ்னஸ் ஆஃப் the business அது வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குங்க. அது நம்ம எதையாவது ஒன்று சாதிச்சு இப்போ வீக்கெண்ட் லீடர் மாதிரி யாராவது எங்களை அங்கீகரிக்கும் போது தான் வந்து அதை வந்து நம்புகிறாங்க ம மக்கள். நம்ம என்ன பண்ணுறோம் நமக்கு தெரியும், நமக்கு நம்ம மேலே தன்னம்பிக்கை எப்போவுமே இருக்கும். பட் மற்றவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு அது எப்போ போய் சேருதுன்னா அங்கீகாரம் அங்கீகாரம் வந்து வெளியிலேருந்து வரும்போது தான் அது கிடைக்குதுங்க. உண்மைதான் அது.